இப்ப இந்த குடிதாங்கின்னு ஒரு ஊர், உங்களுக்கு வன்னிய சமுதாயத்திற்கு உரிமை கேட்கிறோம். கேட்கும் பொழுது அதே நேரத்துல தாழ்த்தப்பட்ட மக்களோட நாம ஒற்றுமையா இருக்கணும், சகோதரரா நினைக்கணும்னு சொல்லி பல வருஷமா நாம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா சில ஊர்ல இவனுக்கு என்ன புத்தியே வரல. அது பாப்பான் செய்தது, அவன் சொல்லி கொடுத்தது. நாய் போகலாம், பேய் போகலாம், எல்லாம் போகலாம். ஆனா இங்க போய் பேசுனதும் இளைஞர்கள்லாம் ஒத்துக்கிறான். அதுல இந்த அண்ணா திமுக காரன் என்ன பண்றான், அண்ணா திமுக காரன் அதெல்லாம் முடியாதுங்க, இது பரம்பரை பரம்பரையா இருக்குதுங்க, என்ன வன்னியர்களுடைய சிந்தனைக்கு நான் விடுறேன். நீ அவனை வந்து மரியாதையா நடத்தல, சகோதரன் நடத்தல. அப்போ அங்க நான் போயிட்டு வந்த பிறகு இத பத்திரிகையில போடவே இல்லை. இந்த பாப்பார பசங்க இந்த பத்திரிகை எல்லாம் போடவே இல்லை. எவ்வளவு சொன்ன பத்திரிகையாரன் கூட்டி போகணும். செண்டு பாப்பா இருக்கிறான் பாரு, அவன் பேர் என்ன, ஆஹ் ராமநாதன். அந்த செண்டு பாப்பான் சொல்றானா, அங்க பணம் விழுந்ததுன்னா ராமதாஸ் வர்றதுக்குள்ளவே நாம அந்த தூக்கும் போய் போலீஸ வச்சுன்னு அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சிண்டு பாப்பானுக்கு இன்னைக்குதான் ரோஷம் வந்திருக்கு. இவன் தானே அதை சொல்லி கொடுத்தான். இவனெல்லாம் போதிக்கணும் முதல்ல. இவனை தூக்கிட்டு போய் பாடையில கட்டி இவனை தூக்கி போய் முதல்ல அங்க கொளுத்தணும் காவிரி கரையில, இல்லையே? இவனாலதானே வந்தது. அவன் தாழ்ந்தவன், இவன் உயர்ந்தவன், இந்த வழியா போகக்கூடாது என்ற எண்ணத்தெல்லாம் இந்த வர்ணாசிரம கொள்கையை யார் புகுத்துறது?